அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் நம்முடைய சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம கொஞ்ச நாளாக டயல் your number அப்படிங்கிற தலைப்பில் எண் கணிதம் நியூமராலாஜி பதிவுகள் பார்த்துக்கிட்டு வரோம். நிறைய பதிவுகள் அதை செய்துக்கிட்டு வரோம். இன்றைய பதிவில் அது தொடர்பான சில விஷயங்களை பார்க்குறோம். இந்த தொடர் இன்னும் அப்படி போய்கிட்டே இருக்கும். ஸோ டயல் your number, அதான் இந்த தலைப்பு. இது ஃபுல்லாக எண் கணிதம் நியூமராலாஜி பற்றி பேசுகிறோம். அதாவது ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்குன்னு வைங்க. ஒரு பொருள், ஒரு சிமெண்டோ அல்லது ஒரு பருப்பு மில்லோ ஏதோ ஒரு ப்ராடக்டை தயார் பண்ணுறாங்க. நிறைய மேனுவல் லேபர்லாம் போட்டு, மிஷினரி போட்டு, முதல் போட்டு எல்லாம் சேர்த்து எங்கெங்கே கடன் வாங்கணுமோ பேங்கு அங்கங்கே ஃபினான்ஷியல் இன்ஸ்டியூஷன்லாம் கடன் வாங்கி ஒரு பெரிய இதாக போட்டு ஒரு சிமெண்ட்டோ ஏதோ ஒரு ப்ராடக்ட்டு வெளியே வருது. ப்ராடக்டை லான்ச் பண்ணுறாங்க. தயார் பண்ணதே விற்கிறதுக்காகத்தான். வாடிக்கையாளர்கிட்ட போய் அதை விற்கணும். அப்போ ஒரு பொருள் தயார் பண்ண பிறகு அது ஒரு பிராண்ட் நேம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொருளுக்கு ஒரு பேர் வைப்பாங்க. இப்போ Ramco cement, Shankar cement, T V S, இப்படி பல இது பேர் இருக்குது. அப்போ ஒரு ப்ராடக்ட்டுக்கு பேர் வைக்கிறது, அதுதான் பிராண்ட் நேம்னு பேர். அது போய் மக்களை ரீச் பண்ணணும், அது மூலமாக நம்மளுடைய ப்ராடக்ட்டு விற்பனை ஆகணும் அப்படின்னு பண்ணுறது தான் அந்த விவரம். இப்போ ஒரு குழந்தை பிறக்குது. இந்த குழந்தையும் ஒரு ப்ராடக்ட் தான். தாயும் தகப்பனும் சேர்ந்து உண்டு பண்ண ஒரு ப்ராடக்ட். இதுக்கு ஒரு பிராண்டு நேம் வேணும். அதுதான் பேர் வைக்கிறது, பேர் சூட்டு விழா. அப்போ அந்த குழந்தைக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. அப்போ இது ஒரு பிராண்டு நேம். இப்போ உதாரணத்துக்கு கேட்டிங்கன்னா, இப்போ சிவாலயம் இருக்குது. எல்லா ஊர்லேயும் சிவாலயம் இருக்குது. இருப்பதெல்லாம் சிவன் தான். ஆனால் அங்கே அவருடைய திருநாமம் ஊருக்கு ஊர் வேறு மாதிரியாக இருக்கும். ஒரு இடத்துல விஸ்வநாத சுவாமின்னு இருக்கும், ஒரு இடத்துல வைத்தியநாத சுவாமின்னு இருக்கும், ஒரு இடத்துல தாயுமானவர்னு இருக்கும். சிவன் தான். ஆனால் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு திருநாமம் வரும், பேர் மாறும். அப்போ இதெல்லாம் வந்து எதை காட்டுகிறதுனா அந்த நேமுக்குள்ளே வைப்ரேஷனை காட்டுது. வைத்தீஸ்வரன் கோயிலில் வைத்தீஸ்வரன் பேர் வச்சு அவர் வைத்தியத்துக்குள்ள கடவுள். விஸ்வநாதர்னா சர்வ விஸ்வமும் அவரே. அப்போ அந்த நேம் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதான் வைப்ரேஷன். இப்போ அந்த குழந்தைக்கும் ஒரு ப்ராடக்ட்டு, அதுக்கு ஒரு நேம் வைக்காங்க. இங்கிலீஷில் ஒரு இருபத்தாறு எழுத்து இருக்குது. இருபத்தாறு எழுத்துக்கும் என்ன நம்பர்னு மொத்தம் எட்டு நம்பர் இதில் கொடுத்துருக்கோம். இப்போ ஆறு எட்டு இப்போ இங்கிலீஷில் இருபத்தாறு எழுத்து இருக்குது. இது இருபத்தாறு எழுத்து இதில் எழுதியிருக்கிறேன். அதுக்கு அது என்னென்ன நம்பர்னு போட்டாச்சு. போன பதிவில் வந்து இதை போடும்போது இந்த எஸ் மிஸ் ஆகிருக்கும் போல தெரியுது. போன பதிவில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. இந்த பிஎஃப்ங்கிறது அதில் விழலை. அந்த யூடியூப்பில் நீங்கள் பார்க்கும்போது பிஎஃப் கீழே இருந்திருக்கு, விழலை. ஸோ இந்த டேபிள் இப்போ நீங்கள் பார்த்துக்கிங்கன்னா this is the correct table. மொத்தம் இருபத்தாறு எழுத்து எட்டு நம்பருக்கு உள்ளே போயிடுது. இந்த நம்பர் மட்டும் பெருசு இல்லை, இதுக்கு ஒரு சிம்பிள் வேறு இருக்குது. சிம்பிள் சிம்பிள்னால் இமேஜ். இப்போ இதை எடுத்தீங்கன்னா இது வந்து இதோட இமேஜ் சூரியன், சந்திரன், குரு அல்லது வியாழன், இது ராகு, இது புதன், சுக்கிரன், கேது, சனி, செவ்வாய். அப்போ இதில் கொஞ்சம் இமேஜ் வேறு வருது. இந்த இமேஜ் அது என்ன கிரகங்கள்னு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி எல்லாம் வந்துருச்சு. அப்போ ஒம்பது கிரகங்கள் இதில் வந்துருச்சு. ஒம்போதுக்கும் நம்பர் கொடுத்துருக்கு, இமேஜ் கொடுத்துருக்கு, அது என்னன்னு கொடுத்துருக்கு. போன பதிவில் நான் சொல்லும்போது இந்த இமேஜை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. சில நேரங்களில் நீங்கள் புழங்கக்கூடிய பார்க்கக்கூடிய மேகசினோ புஸ்தகமோ டிவி சேனலோ எங்கேயோ ஒரு விளம்பர பலகையிலோ இந்த சிம்பிள் சில நேரம் இருக்கலாம். இந்த சிம்பிள் இருந்தாலே அதற்கு பின்னால் அது என்ன சொல்லுதுங்கிறது தான் மெயின். இப்போ உதாரணத்துக்கு இந்த சிம்பிள் இருந்தால் அது சுக்கிரனை சொல்லுதுன்னு அர்த்தம், இந்த சிம்பிள் இருந்தால் அது செவ்வாயை சொல்லுதுன்னு அர்த்தம் அப்படின்னு போன பதிவில் சொன்னேன். இப்போ அதை உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பதினாறு ரெண்டு பத்தொம்போது டாக்டர் விகடன் அப்படிங்கிற ஒரு மேகசினில் ஒரு சப்ளிமெண்ட் போட்டிருக்காங்க. அதாவது உணவு முதல் உறக்கம் வரைன்னு ஒரு சப்ளிமெண்ட்டு. இது டாக்டர் விகடனோட ஒரு சப்ளிமெண்ட்டு. அதில் நாளமில்லா சுரபிகளை பற்றி பேசிக்கிட்டு வரும்போது ஆம்பிக்குயஸ் ஜெனிட்டிலால் அப்படின்னு சொல்லி குழந்தைகள் பாலினம் இதை பற்றி அவங்க ஒரு சின்ன மேட்டு கொடுக்குறாங்க. அதில் இந்த ஆனந்தவிகடனோட சப்ளிமெண்ட்டு உணவு முதல் உறக்கம் வரைன்னு அதில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிளை அதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் கா காட்ட சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், காட்டுறீங்களா? முதல் இதை காட்டிட்டு கூட அதை காட்டலாம்.
ம். திருப்புங்க. திருப்புங்க. ம்.
ஆக இப்போ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சுக்கிரனும் செவ்வாயும் உள்ளே போட்டிருக்காங்க. சுக்கிரனோட சிம்பிள் இருந்தா இருக்குது, செவ்வாயோட சிம்பிள் இருந்தா இருக்குது. இந்த சப்ளிமெண்ட்டில் அது போட்டிருக்காங்க. ஆனால் அதை பற்றியான ஒரு விளக்கமும் எதுவுமே உங்களுக்கு அதெல்லாம் சொல்லலை. நீங்கள் இந்த மேட்ரை படிக்கிறீங்க, அப்போ கண்ணில் படும் உங்களுக்கு, அவ்வளோதான். இது எதுக்காக போட்டிருக்கு, இது என்னதுன்னு உங்களுக்கு தெரியாது. தெரியாத வரைக்கும் அது ஏதோ ஒரு பேஜில் ஒரு டிசைன், ஏ டிசைனிங் ஒர்க் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. பட் அவங்க சுக்கிரனும் செவ்வாயினுடைய வைப்ரேஷன் தான் அது. சுக்கிரனும் செவ்வாய், சுக்கிரன் என்பது பெண் கிரகம், செவ்வாய் என்பது ஆண் கிரகம். இரண்டும் சேரும்போது தான் குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டும் சேர்ந்த சிம்பிள் இருக்கும், இங்கிட்டு தனித்தனியாக அந்த சிம்பிள் போட்டிருக்காங்க. அப்போ இது எதுக்காக காட்டியிருக்காங்க? அந்த விஷயத்தை அவங்க உள்ளே சொல்கிறனால சிம்பாலிக்காக அது உள்ளே வருது. ஆக ஒரு இமேஜும் அப்படி வரும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு பேர் வைக்கிறோம், அது ஒரு வேர்ட்ஸு, அதுக்கு ஒரு நம்பர், டைரெக்டாகவே நம்பர் வரும், ரெண்டும் சேர்த்து கூட வரும். இப்போ உதாரணத்துக்கு செவன் அப் அப்படின்னு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது, செவன் அப்னு இருக்குது. இது ஏழுங்கிறது டைரெக்டாக என்ன சொல்லுது? ஏழு அப்படிங்கிறத சொல்லுது. எழுத்துக்களை எழுதி ஏழை கூட்டி வரணும்னு இல்லை, டைரெக்டாக ஏழு. அடுத்து செவன் அப் அப் அப்படிங்கிறது ஆறு ப்ளஸ் எட்டு, இது ஒரு ஆறு, இது ஒரு எட்டு. அப்போ ஏழு, இது ஒரு ஆறு, ஒரு எட்டு, பதினாலு, ரெண்டையும் கூட்டினா இருபத்தொன்று, கடைசி வரைக்கும் கூட்டினா மூணு. இது செவன் அப் அப்படிங்கும்போது ப்ரொனன்சியேஷன் ரொம்ப பார்க்கணும். யாரும் கடையில் போய் செவன் அப் கேட்கும்போது செவன் கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க, செவன் அப் அப்படிம்பாங்க. அந்த அப் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கனத்த தொனி அதில் வரும். செவன் அப்புங்கிறத ஸ்ட்ராங்காக உச்சரிப்பாங்க அந்த அப் அப்படிங்கிறத. அப்போ இந்த இடத்துல ஏழுங்கிறதும் வரணும், அப்புங்கிறதும் வரணும். இது நம்பர், இது வேர்ட்ஸ். அப்போ இது எண், இது எழுத்து, ரெண்டையும் சேர்த்து இப்படி ஒரு பேரும் வரும். இது மட்டும்தான் வரணும்னு தேவையில்லை, இது மட்டும்தான் வரணும்னு தேவையில்லை. அது கொஞ்சம் அவங்க ஒரு ஒரு யுக்தியோட தான் செய்திருக்கிறாங்க. இப்போ இதை எடுத்தீங்கன்னா இது ஏழு, ஏழுங்கிறது கேது, கேதுவோட நம்பர் தான் ஏழு. ஆறு எட்டு பதினாலு புதனோட நம்பர், அது ஒரு பிஸ்னஸ் நம்பர். அப்போ ஒரு பிஸ்னஸ் நம்பர் உள்ளே வேணும் அவங்க, ஏன்னா பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. செவன் அப் கூல்ட்ரிங்க்ஸ்.
அந்த இதுக்காக உள்ளே வருது. ரெண்டையும் கூட்டினா இருபத்தி ஒன்று. ஒன் ப்ளஸ் டூ, ஒன்றுங்கிறது சூரியன், ரெண்டுங்கிறது சந்திரன். சந்திரனுங்கிறது எப்பயுமே நீர் சம்பந்தமானது. ஆக இப்போ செவன் அப் எடுத்தீங்கன்னா செவன் அப்பில் ஏழு அப் பதினாலு, இது ஒரு புதன் பிஸ்னஸ் நம்பர், இது கேது. இதுக்கு அடுத்து இருபத்தி ஒன்று, அதையும் கூட்டிங்கன்னா சூரியன் சந்திரன், ரெண்டுங்கிறது சந்திரன், சந்திரன் என்பது நீர், மேக்சிமம் நீர், சூரியன் நெருப்பு. இது வந்து மூணு ஆகுது. மூணுங்கிறது குரு பகவான், அதான் வியாழ பகவான், அவர் வந்து இனிப்புக்கு காரகம். அப்போ செவன்கிறது என்னென்னா கேது. கேதுக்கும் ராகுக்கும் ஒரு இது என்னன்னு கேட்டால் கொஞ்சம் போதை கொடுக்கக்கூடிய விஷயம். இந்த ட்ரிங்க்ஸு, தண்ணி அடிக்காங்க, டாஸ்மார்க் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதிலெல்லாம் புழங்கக்கூடியது அல்லது மருந்துகளை புழங்கக்கூடிய அந்த ஒயின் கொஞ்சம் போதை பொருள் இருக்கும். போதைன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு கிக்கு விட்டும், குதூகலாப்பாக தெரியும் அந்த மாதிரி. அதுக்கு தான் கேது. இது சிறிதளவுன்னு அர்த்தம், கொஞ்சமாக அப்படி. இப்போ ராகுனா மேக்ரோ, இது மைக்ரோ. ஸோ கொஞ்சம் உங்களை குதூகலாக ஊட்டக்கூடிய, புத்துணர்ச்சி ஊட்டக்கூடியது ஏழு. அடுத்து அதை பிஸ்னஸ் ஆக்கிறதுக்காக பதினாலு, அது இருபத்தொன்று, மூணு, கடைசியில் இனிப்பு. ஸோ குருவோட இது மூணு இனிப்பு. இது வந்து இந்த செவனப்பினுடைய சீக்கிரட்டு. இப்போ அதே இது அவங்க வந்து சப்போஸ் செவன் அப் அப்படின்னு ஏ ஏழுக்கு பதிலாக வேர்ட்ஸை போட்டாங்கன்னு வைங்களேன், வேர்டு செவன் ஒரு வார்த்தையை போட்டாங்கன்னா அது ஆறாக மாறிடும். மூணு அஞ்சு ஆறு அஞ்சு அஞ்சு ஆறு, அப்பு ஒரு பதினாலு, முப்பத்தி எட்டு, பதினொன்று, ரெண்டு, தண்ணீர் மட்டுமே இருக்கும். அந்த இனிப்புங்கிற சுவை இல்லாமல் குடித்து பார்த்தா கடைசியில் தண்ணியை குடித்த மாதிரியே இருக்கும். வெறும் தண்ணியை குடித்தா எப்படி இருக்கும், அது மாதிரி வந்துடும். இப்போ செவன் அப் அப்படின்னு போட்டால், ஆனால் அதே செவனை கொண்டு போய் நம்பரில் போட்ட உடனே அது வித்தியாசமான இது கொடுக்கு. இதுதாங்க அந்த எண் கணிதத்தினுடைய ஒரு ரகசியம். இப்போ உதாரணத்துக்கு ரின் சோப்பு இருக்குது, ரின் சோப்பு. இப்போ ரின் சோப்பை எடுத்தீங்கன்னா ரெண்டு ஒன்று அஞ்சு ஓப்பனாக எட்டு வருது. பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று அஞ்சு எட்டு, எட்டு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் நம்பர். நான் அன்றைக்கே சொன்ன மாதிரி ராம்கோஸ், இந்த டிவிஎஸ் இதெல்லாம் நாலு எட்டில் வருது பாருங்கள். எட்டு, நம்ம எட்டை ஒரு பிஸ்னஸ் நம்பராக எடுப்போமா எடுப்போமான்னோம். ஆனால் ரின்னு மிகப்பெரிய ப்ராடக்ட்டு, யார் வீட்டில் ரின்னு இல்லை அந்த அளவுக்கு உபயோகிப்பாங்க. அப்படி ஒரு எட்டில் வச்சுருக்காங்க பேர். ஸோ எங்கேயோ ஒரு வைப்ரேஷன் அங்கே வரும், அதற்கு பின்னால் இருப்பது அஸ்ட்ராலஜி, அதான் மெயின். இப்போ இதிலேருந்து ஒரு ஐடியா என்ன கிடைக்கும் அப்படின்னா, முதல்ல ஒரு நம்பர் வருது, ஒரு ஆளுக்கு பேர் வைக்கிறாங்க, ராஜா, ராமு, கோவிந்தன், கோபாலா, ஏதோ ஒரு பேர். அப்போ மொத நேம் வைக்கிறாங்க. நேம் வச்சவுடனே அது நம்பர் வருது. இப்போ உதாரணத்துக்கு வேர்டு அப்படி வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா நேம்னு போடுவோம் அதை, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு ஆளுக்கு பேர் வச்சாச்சு, நேம். அது கடைசியில் என்னவாக இருக்கும்? எல்லாம் எழுத்தாக தான் வரும், வந்து அது நம்பராக மாறிடும். ஒரு ஆள் பேர் வந்து கடைசியில் நம்பராக மாறிடும். நம்பர் வந்தவுடனே அது பிளானட்டாக மாறிடும், அதாவது கிரகம், பிளானட்ஸ். அப்போ ஒரு ஆளுக்கு ஒரு பேர் வச்சோம்னா பேர் நம்பர் மூலமாக கடைசியில் அது ஒரு நம்பராக மாறி அந்த நம்பர் பிளானட்டாக மாறிடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த பத்திரிக்கையில் போட்டு இமேஜ் படம். அப்போ அந்த படம் வந்து என்ன சொல்லுதுன்னா பிளானட்டை சொல்லுது, இமேஜஸ் பிளானட்.
இடி போடுங்க.
ஆ
பிளானட் வந்து என்இடிஎஸ்.
ஆ
அது மாற்றி
அப்போ
என்இடிஎஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா நேமு நம்பராக மாறி நம்பரு பிளானட்ஸாக மாறிடுச்சு. இப்போ இதில் இப்படி சிம்பிள், இந்த இப்போ தான் காட்டினேன் டாக்டர் வேர்டில் போட்டிருந்தாங்கன்னு. அந்த இமேஜ் இப்போ என்னதான் மாறுதுன்னா பிளானட்டாக மாறுது. பிளானட்டு கடைசியில் நம்பராக மாறுது. இப்போ சுக்கிரன் ஒரு பிளானட் அதில் காட்டிட்டாங்கன்னா அது ஆறாக மாறிடுது. செவ்வாயின்னு ஒரு இமேஜ் அதில் காட்டியிருக்காங்கன்னா அது ஒம்பது இதாகிடுச்சு, நம்பர் ஆகிடுச்சு. அப்போ நேமு நம்பர் ஆகலாம், நம்பர் முடிவில் பிளானட்ஸ் ஆகலாம், அது மாதிரி இமேஜ் இமேஜ் பிளானட்ஸ் ஆகலாம், அது நம்பர் ஆகலாம். இதெல்லாம் அந்த நியூமராலஜினுடைய வைப்ரேஷன், அதுக்காக வருது. இப்போ இதில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, மொத்தம் ஒம்பது நம்பர் எடுத்துருக்குறோம். நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் ஒன்றை பற்றியான குவாலிட்டி சொல்ல போகிறேன். பிறகு ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு எல்லாம் சொல்லுவேன். அது பிறகு ஒன்றுலேயே பைப்ரிகேஷன் பிரித்து வரும். அதில் ஒன்றுன்னா இப்போ ஒன்று, பத்து, பத்தொம்போது, இருபத்தெட்டு இதெல்லாம் ஒன்று தான். பட் அதுக்கு வேறு இது இருக்கும். இப்போ ஜென்ரலாக சொல்லுவோம். இப்போ நம்பர் ஒன் அப்படின்னா அது வந்து சூரியன். கிரகத்தில் அது சூரியனை சொல்லக்கூடியது. அதனுடைய நட்சல்ல சொல்கிறேன் சுருக்கமாக அதனுடைய பொதுவான அல்லது ஜென்ரல் குவாலிட்டி என்ன. நம்பர் ஒன் சூரியன் சொல்லிட்டேன். அந்த தன்மை ஒன்றுக்குரியது என்னன்னு கேட்டால் பெர்பண்டிகுலர் இப்படி தான் இருக்கும். It will not bend again, இப்படி குறையாது, இப்படி தான் நிற்கும். ரெண்டாவது கேரக்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் குட், பழுதில்லாத ஒழுக்கமானவர்கள். பெர்பண்டிகுலர் ஒழுக்கம், கேரக்டர். ரெண்டாவது அவர்களுடைய சிந்தனை, பேச்சு, எழுத்து எல்லாமே தெளிவாக இருக்கும். எந்த வித சஸ்பிஷனும் இருக்காது, இழுபறிலாம் இருக்காது. நச்சுன்னு விவரமாக பேசுவார்கள், விவரமாக சொல்வார்கள். நீட்லி ட்ரெஸ். அவர்கள் வந்து அலங்காரமாகவோ அப்படி ஆடம்பரம்லாம் பண்ண மாட்டார்கள். பட் பா பார்த்தா தெரியும் நீட்லி ட்ரெஸ் அப்படின்னு. அந்த ட்ரெஸ் கோடு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும், பார்க்குறதுக்கு அப்படி கும்பிடுன்னு போல் இருக்கும். அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை மெயின்டைன் பண்ணுவாங்க, ட்ரெஸ் கோடு. அடுத்து இவர்கள் தன் கருத்தை எங்கேயும் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுல தைரியமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. இப்போ யாராவது வாரீங்களா போர்டுக்கு எழுதுன்னா டக்குன்னு எழுதி வந்து வருவாங்க. அடுத்த ஆள் போட்டு நம்மளை கூப்பிடாமல் இருந்தால் போதும்னால உட்காந்துருக்க மாட்டாங்க. I come first அப்படின்னு வருவாங்க. ரெண்டாவது லீடர்ஷிப் குவாலிட்டி, ஆளுமை, தலைமை. ஒரு டீம் ஃபார்ம் பண்ணும்போது யாருப்பா லீடராக வரீங்களா கை தூக்குவாங்க. அந்த ஒன்றாம் நம்பர் பீப்புள் பாருங்கள், கை தூக்குவாங்க. அப்போ அவர்களுக்கு அந்த ஆளுமை, லீடர்ஷிப் குவாலிட்டி வந்துடும். அடுத்து இது சூரியனை ரெப்ரசன்ட் பண்ணுறதுனால அவர்கள் உடம்பு சூடாக இருக்கும். அவர்கள் உடம்பு ஒன்றாம் நம்பர் பிறந்தவர்கள் உடம்பெல்லாம் மேக்சிமம் சூடும் சூடாகவே இருக்கும், பாடி ஹீட் பாடி. அடுத்து அவர்களுக்கு கோதுமை செய்த பொருட்கள் ரொம்ப பிடிக்கும். உதாரணத்துக்கு பூரி, பூரி மைதாலையும் போடுவாங்க, கோதுமைலையும் போடுவாங்க. அல்வா மைதாலையும் போடுவாங்க, கோதுமைலையும் போடுவாங்க. இவர்களுக்கு அந்த கோதுமை ப்ராடக்ட் ரொம்ப பிடிக்கும். கோதுமை அல்வா, கோதுமையில் போட்ட உப்புமா, அப்போ அந்த கோதுமை தானியங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த ஒன்றாம் நம்பர் ஆளுகளுக்கு. அது மாதிரி சில ஆர்னமெண்ட்ஸ் இருக்கும், அதாவது ரத்தினங்கள்னு சொல்லுவாங்கள்ல, நவரத்தினம்னு. அதில் மாணிக்கம் மாதிரி கலர் இருக்கும். மாணிக்கம்னா கொஞ்சம் எல்லோ கலரில் அது இருக்கும், கொஞ்சம் ரெட்டு எல்லோ கலர். அது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி உயிர்த்தன்மைங்காங்கல்ல, ஒரு உடம்பில் உயிர் என்று சொன்னால் அது சூரியன். ஒரு செடியில் உயிர் இருக்குது, எல்லா இடத்திலும் இந்த உயிர்த்தன்மை இருக்கே, அது வந்து கிட்டத்தட்ட இந்த ஒன்றாம் நம்பர்கிட்ட இருக்கும். ஸோ ஒன்றாம் நம்பர் என்பது அப்பழுக்கற்ற ஒரு நம்பர், கேரக்டரில் ரொம்ப நல்ல நம்பர், ஒழுக்கமானவர்கள், எந்த காரணத்தை கொண்டும் தன் நிலையை கீழ் சாய்ந்து வரமாட்டார்கள், தலைமை தாங்கும் பண்பு உண்டு, ஹெட்டாகவே இருப்பார்கள், பேச்சில் துணியில் தைரியமும் உறுதியும் இருக்கும், வளவலா கொலகலான்னு பேச மாட்டார்கள். உணவில் அவர்களுக்கு கோதுமை ரொம்ப பிடிக்கும், பாடி ஹீட்டாக இருக்கும். இது வந்து ஒன்றாம் நம்பருடைய ஜென்ரல் குவாலிஃபிகேஷன். இந்த பதிவு நம்ம இதோட முடிக்கிறோம். அடுத்து வந்து ரெண்டு மூணு நாலு எல்லாம் பேசி அது பிறகு இன்டெப்த்தாக உள்ளே போவோம்.
நான் வந்து நம்முடைய சீரடி பாபா சோதனை நிலையம்னு ஒன்று சிவகாசியில் இருக்குது. என் number triple nine four five double seven five double zero. ஏற்கனவே இதை பற்றியான முழு விவரம் தனி இதில் கொடுத்துருக்கிறேன். சோதிட ரீதியாக எந்த ஆலோசனை நியூமராலாஜி எதுவாக இருந்தாலும் சரி, சோதிட ரீதியாக என்ன ஒரு ஆலோசனைக்கும் என்னை அணுகலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை subscribe பண்ணுங்கள்.